உறவுகளுக்கு அன்பான வணக்கம். அம்பாறை மாவட்டத்தினுடைய கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சேனைக்குடியிருப்பு கிராம சேவகர் பிரிவுக்குள்ளே அடங்கக்கூடிய துரைவந்தியமேடு என்கின்ற பகுதி ஒவ்வொரு வருடமும் வெள்ள நீரினால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் வெள்ள அனர்த்தம் ஆரம்பமானதிலிருந்து அந்த வெள்ளம் முற்றுமுழுதாக வடியும் வரையில் முற்றுமுழுதாக ஒரு தீவு போல மறைக்கப்பட்டு முற்றுமுழுதாக நான்கு புறமும் நீரால் சூழப்பட்டு எந்த ஒரு பகுதிக்கும் தரைமார்க்கமான போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட ஒரு பகுதியாக இந்த துரைவந்தியமேடு கிராமம் அமைவது வழக்கம். எனவே இந்த துரைவந்தியமேடு கிராமத்தில் இருக்கக்கூடிய அறுபத்தி மூன்று குடும்பங்கள், அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் தங்களுடைய அன்றாட ஜீவனோபாய தொழிலை இழந்து அந்த இடத்தில் சில வேளைகளில் உணவுக்கு கூட தட்டுப்பாடான நிலையில் அவர்களுடைய அத்தியாவசிய தேவைகளை, அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக எந்த ஒரு வசதி வாய்ப்புகள் மற்ற நிலையில் இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய இடங்களுக்கு தேடிச் சென்று அவர்களுக்கான உலருணவுப் பொருட்களை வழங்குவதற்கான முயற்சிகள் கூட இன்றைய நாளிலே முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த பகுதிக்கு பொறுப்பான கிராம சேவை உத்தியோகத்தர் திரு சுந்தரராஜன் அவர்கள் இன்றைய காலை பொழுதிலிருந்து அவர்களுக்கு எப்படியாவது உலருணவுப் பொருட்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அதே நேரத்தில் அந்த இடத்தினுடைய நிலைமைகளை நேரிலே சென்று ஆராய வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய சூழல் நிலைமைகளை கருத்தில் கொண்டு அவர்களுக்கான தேவைகளை, அவர்களுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்திருந்தார். இருந்தாலும் நேவியூடாக செலுத்தப்படுகின்ற அந்த படகுகள் அனுமதி கிடைக்காததன் காரணமாக அந்த பகுதிக்கு செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. எனவே இன்று மதியமாகிற போது தனியார் படகு ஒன்றினை ஏற்பாடு செய்து கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் திரு டி ஜே அதிசயராஜ் அவர்களும் களத்திலே வந்து அந்த படகு சேவையூடாக துறவந்தியமேடு கிராமத்தை நோக்கிய பயணம் அமைந்திருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த சீரற்ற காலநிலையினால பாரிய காற்று வீசிக் கொண்டிருக்கின்றது. மாத்திரமல்ல, தொடர்ந்து அடமழை பெய்து கொண்டிருக்கிறபடியினால் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட ஆஹ் துறந்தியமோடு பிரதேசத்திலே ஆஹ் ஆஹ் நான்கு புறமும் ஆஹ் நீரால் நிரம்பி உள்ளது. அதே இந்த துறந்தியமோடு மக்களை நாங்கள் பார்வையிடுவதற்காக தற்போது சென்று கொண்டிருக்கின்றோம். அதனுடைய அந்த துறந்தியமோடினுடைய கிராம சேவகர் திரு சுந்தர் அவர்களோடும் ஆஹ் இந்த நாங்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். நம்முடைய சிறந்த ஒரு சமூக சேவகர் திரு மொழின் ஆரோக்கியநாதன் குருந்தேடி பிரதேசத்தவர் கல்முனை வடக்கு பிரதேச பரிந்துரையிலே அவர்களுடைய அந்த படகின் மூலம் இந்த மக்களுக்கான இந்த சேவைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த உலருணவு பொருட்கள் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. முழுதாக நீரால் நிரம்பிக் கொண்டு நிரம்பி இருக்கின்றது இந்த பிரதேசம். நாங்கள் இன்னும் சொற்ப நிமிடங்களிலே துறந்தியமோடு அந்த கிராமத்தினை நோக்கி செல்லுகின்றோம். துறந்தியமோடு முற்றுமுழுதாக அனைத்து பிரதேசங்களும் நீரால் சூழப்பட்டு நடுவிலே அந்த ஒரு கிராமமாக அந்த கிராமம் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அங்கே ஏராளமான மக்கள் அந்த புறத்திலே அந்த பார்த்துக் கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடிய இருக்கின்றது.
இடத்து செல்வதிலே பெரிய பிரச்சனை இருக்கிறது. காரணம், இரண்டு பக்கமும் வீதி இருக்கிறது. அந்த வீதியை கடந்து நாங்கள் இந்த பகுதிக்கு செல்வதற்கு மிகப்பெரிய பிரயத்தனம் எடுக்கப்பட்டிருக்கிறது. உறவுகள் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள். துரைவந்தியமேடு பிரதேசத்தை பொறுத்தவரையில் இப்போது இந்த இடத்தில் அவர்கள் முழுமையாக மறைக்கப்பட்டவர்களாக.
எனவே அதனூடாக உலருணவுப் பொருட்கள் அவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய உறவுகள் இப்போது அதிகமாக அவர்களுடைய அவசர தேவைகள் அல்லது அன்றாட அத்தியாவசிய தேவைகளை கொள்வனவு செய்வதற்காக ஒரு சிலருக்கு அந்த படகினூடாக கிட்டங்கிக்கு வந்து மீண்டும் கல்முனை பகுதிக்கு சென்று அவர்களுடைய பொருட்களை கொள்வனவு செய்த பின்னர் அவர்களை உரிய இடத்துக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் கூட எடுக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் ஒரு அச்சத்தின் மத்தியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த பகுதியிலே குறிப்பாக இருக்கக்கூடிய அந்த அறுபத்தி மூன்று குடும்பங்களை பொறுத்தவரையில் அவர்கள் முழுமையாக பாதிக்கப்படுவார்களாக இருந்தால், இன்னும் நீர்மட்டம் உயரமாக இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாடசாலை துறைவந்தியமேடு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையிலே அவர்கள் தங்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். கடந்த வருடம் அந்த நிலைமை ஏற்பட்டிருந்தது. எனவே இப்போதைக்கு அவர்கள் அவர்களுடைய வீடுகளிலே இருக்கிறார்கள். இருந்தாலும் அங்கு சில இடங்களில் மதில்கள் உடைந்த நிலையில் இருக்கிறது, சில இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்த நிலையில் இருக்கிறது. அங்கு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. இதுவரையில் நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பல செய்திகளில் பல இடங்களில் வெள்ள அனர்த்தம் என்று சொல் கல்முனை பிராந்தியத்தை அண்டிய பல பிரதேசங்களினுடைய பெயர்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் துறைவந்தியமேட்டு கிராமத்தை பற்றி யாரும் கண்டுகொள்வார் இல்லை. எங்களை பற்றிய எந்த ஒரு செய்தியும் எந்த ஒரு தகவலும் இதுவரையில் வெளியில் வரவில்லை. அப்படியாக இருந்தால் நாங்கள் வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறோமா என்கின்ற கேள்வியை அந்த பொதுமக்கள் முன்வைத்திருந்தார். பெருமளவில் பாதிக்கப்பட்ட மக்களாக நாங்கள் இருக்கிறோம். நான்கு புறமும் நீரால் சூழப்பட்டு எந்த ஒரு இடத்துக்கும் நாங்கள் நினைத்தால் செல்ல முடியாத நிலையில் தவித்துக் கொண்டிருக்கையில் எங்களை பற்றி கண்டுகொள்வார் யாரும் இல்லை. இப்போது கிராம சேவை உத்தியோகத்தர் வராவிட்டால் எங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்ய முடியாது. வைத்தியசாலைக்கு செல்வதற்காக பலர் காத்திருக்கிறார்கள். அவர்களுடைய நோய்வாய்ப்பட்ட நிலைமைகளில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க முடியாது என்று சொல்லி அவர்களுடைய ஆதங்கங்களை கொட்டி தீர்த்திருந்தமையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கிறது.
வெள்ளத்தில் பாதித்தாலும் பாதிச்சு ஒரு மூன்று நாள் நாலு நாளைக்கு பிறகு அதை ஜிஎஸ்சி கவனம் எடுத்து தான் அவர் சொந்தர்கள்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கவனிப்பாங்க. மற்றும் எந்த அதிகாரிகளும் கவனிக்கிறதில்ல. அடுத்த விஷயம் முக்கியமாக அந்த ரோட்டு ஒரு அளவாக போட்டு கொங்கிரீட் பாதை நல்லா கொஞ்சம் இருந்தது. வெள்ளத்துக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போய் கொண்டிருந்தோம். அதை செய்ய திருத்தன்னு சொல்லி முயற்சி செய்து இப்போ ரெண்டு மூன்று மாத காலமாக போயிட்டு கவுண்டியை கொண்டு போட்டு தோண்டி எல்லாம் செய்தாங்க. இப்போ அதால் முற்றிலும் அறவே போயிடாது. இங்கே பார்த்தா அதிகாரிகளுக்கு தெரியும் எங்களோட கிராமம் எப்படி இருக்குன்னு. அந்த கிட்டங்கி வீதியில் வந்துருந்து பார்த்தா தெரியும் என்ன என்ன காரணம். ஏன்னா இங்கே இருக்கிற மக்கள் என்ன மக்கள் இல்லையா? கூடன் கையில் அந்த மாதிரி நாங்கள் நடந்து போகிறதையே கடுத்து வச்சிருக்கிறாங்க. அன்றைக்கு செஞ்சவங்க அதை செஞ்சு திருத்தி தரல, அப்படி கிடந்து கஷ்டப்படுறோம். அடுத்தது ஜீவன தொழில் வாய்ப்பு எல்லாரும் இங்கே தோட்டம் நாட்டுற அவ்வளவு பேரும் இப்போ நாட்டின தோட்டங்கள் அவ்வளவும் பாதிச்சுட்டு கரையோரத்து வாழ்வாதாரத்துக்கு முற்றிலும் பாதிச்சுட்டு பூவோட காயோட வந்து பார்த்தா தெரியும். அதிகாரிகள் யாருண்டாலும் வந்து பார்க்க வேண்டாம், இதை கவனத்தில் எடுத்து வந்து பாருங்க. எல்லா வீட்டிலையும் தோட்டத்தில் நிறைய பாதிச்சிடுச்சு. அடுத்தது நியூஸில் பார்த்தா சொல்லுவாங்க கண்ணு என்னுவாங்க, காரைதீவு சம்மாந்துறை நின்ற ஊர் தமிழ் டிவிஷனை இல்லை எங்களோட சேனை குடியிருப்பில் சேர்ந்த ஒரு தனிப்பட்ட ஜிஎஸ் பிரிப்பு இல்லாட்டியும் சேனை குடியிருப்பில் சேர்ந்ததில் பாதிச்சிருச்சு இப்படி ஒரு துறைவந்தியமேட்டு கிராமம். ஏன்னா இந்த முறை மட்டும் இல்லை, வா ஒவ்வொரு வருஷமும் இந்த துரோந்திய மட்டில் பாதிக்கிறது. ஆனால் அதை ஒரு நாளும் கவனத்தில் எடுக்கிறதில்ல. நீ நாங்கள் நீ ஒரு அளவா என்னன்னு சொல்லி எதுவும் டிஓவில் அறிவிச்சு முயற்சியை எங்களோட கிராம நில அதிகாரி எங்களோட கூட நின்று ஒத்துழைப்பு செய்கிறதாலாம் இது. இந்த இன்றைக்கும் நேற்றுலேருந்து முந்த நாள்லேருந்து சொன்னாங்க, இது போட்டு வரும், அண்ணா வரும், இன்னா வருமெண்டு. இப்போ தனிப்பட்ட ஒரு ஆள் அவர் சொந்த இதில் எடுத்து ஜிஎஸ் மூலம் அந்த போட்டை போட்டு அதில் நேவி வரலையாமண்டு மூன்று பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார்கள். மற்றவர்கள் போகிற நாங்கள் இந்த அதில் இருக்கிறோம். இதை கவனத்தில் எடுத்து இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து பாருங்க. அந்த வெள்ளை இதுக்குள்ளே நாங்கள் கிடக்கோம்.
எந்த வித உதவியும் இல்லாமல் மக்கள் போக்குவரத்து சரியான கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் கூட ஏற்றிட்டு போகிறது கூட வசதி இல்லாமல் இருந்துட்டு இனி எங்கள் கிராம உத்தியோகத்தர் ஊடாக ஒரு போட் ஒன்று எடுத்து அரேஞ்ச் பண்ணி எங்களுக்கு தந்து இப்போ தான் இந்த டைமுக்கு வந்து ஏற்றிட்டு போகிறாங்க. அதாவது நேவி அவங்கள கூட இன்னும் வரவே இல்லை, வந்து யாரும் வந்து இந்த கிராமத்தை பார்க்கவே இல்லை. எனவே சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த கவனத்தில் எடுத்துக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எனவே தனியார் படகு சேவை இன்றைய நாளிலே அங்கு செலுத்தப்பட்டிருந்தாலும் கூட நாளைய தினத்தில் உரிய அதிகாரிகள் கவனத்தில் எடுத்து அந்த பகுதியில் நேவியினுடைய பாதுகாப்போடு மிக முக்கியம், அதுதான் பாதுகாப்பு தான் மிக முக்கியம். எனவே நேவி படையினர் பாதுகாப்பாக பொதுமக்களை அழைத்துச் செல்வதற்கு வழிவகுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய பங்கு பெற்றுதலோடு நாளைய தினத்திலே அந்த பகுதிக்கான படகு சேவை ஆரம்பிக்கப்பட வேண்டும், தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக அவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்பதும் இங்கு மக்களினுடைய ஒரு வேண்டுதலாக, ஒரு கோரிக்கையாக இருக்கிறது.
சேனைக்குடியிருப்பு கிராம சேவர் பிரிவுக்குட்பட்ட துரைவந்தியமேடு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையினுடைய நிலைமை இது. நேற்று இரவு நான் நினைக்கிறேன் இந்த மரம் பாடசாலையின் மீது சாய்ந்திருக்கிறது. என்னுடைய இந்த பகுதிக்கு பொறுப்பான கிராம சேவை உத்தியோகத்தர் படகு மூலமாக வருகிறது. இங்கு இருக்கக்கூடிய சேதங்கள் தொடர்பான விடயங்களை இப்போது அவதானித்துக் கொண்டிருக்கிறார்.